திடீர்னு நெருப்பு பத்திக்கிச்சு. உள்ளிருந்து வந்த நெருப்பு அவங்கள மொத்தமாக உருக்குலைச்சிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இந்த கோர சம்பவம் நடந்துச்சு. கால் மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சு. மனித சதை எரியறதுனால வந்த கிரீஸ் மற்றும் புகை அவங்க கணவரையும் கொன்னுடுது. இந்த கருமத்துக்கு பேரு spontaneous human combustion. திடீர்னு நமக்குள்ள இருந்து பத்திக்கிற இந்த தீ நம்ம உடலை திரியாக்கி கொழுப்பை மெழுகா எரிச்சிடும். இதோட காரணம் விஞ்ஞானிகளுக்கே விந்தையான விஷயமா இருக்கு. வரலாறுல பல பேருக்கு இப்படி நடந்திருக்கு. இதுக்கு நீங்க தண்ணி வண்டியா இருக்கணும், இல்லைன்னா புகை வண்டியா இருக்கணும். சூடான இடத்துக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தாலும் இப்படி நடந்திருக்கு. சரக்கு அடிக்கிறதுனால நம்ம உடல்ல இருக்க ஆசட்டோன் லெவல் இன்க்ரீஸ் ஆகி இப்படி நடக்குதுன்னு கருதப்படுது. பைரட்டான் ஒரு சப்அட்டாமிக் பார்ட்டிக்கல் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு கூட சொல்லப்படுது. எது எப்படியோ இதை வயசானவங்களுக்கும் ஆர்கன் ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கும் சக்கரவாதி இருக்கிறவங்களுக்கும் தான் அதிகமாக நடந்திருக்கு. இது மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்களுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.